வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை கந்தா கடம்பா கதிர்வதி வேலா என்று முருகப்பெருமான் பாதத்தை சிக்கன பற்றி ஆதிசங்கரரைப் போல ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பாடலை தந்து முருகனிடத்தில் தன்னை கரைத்து கொண்ட பாம்பன் சுவாமிகளுடைய சண்முக கவசத்தையோ குமாரத்தவத்தையோ சொன்னால் நோயற்ற வாழ்வு வாழலாம் என்று முருகப்பெருமையை பேசிக்கொண்டிருக்கின்றார் பெரியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தி ஐந்து வாக்கில் நடைபெற்றது. ஒரு பெரிய படித்த மாமேதை, வேதம் படித்தவர், பெரிய ஞானம் படைத்தவர். தஞ்சாவூர் ஜில்லா. தஞ்சாவூர் ஜில்லானாலே உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் குசும்போடு கூடிய ஞானம் இருக்கும். பொதுவா பெரிய கற்றறிந்தவர்களுக்கு அந்த வித்வத்துடைய கர்வம் இருக்கும். அது பெரிய படித்த மாமேதைகளுக்கு இருக்கும். சின்னதா மெல்லிய. அவர் பெரியவாளை பார்த்திருக்கார். வேதத்தினுடைய சிறப்பு, ஆகம விதி எல்லாமே பேசிட்டே இருந்தபோது பெரியவா மெதுவா கண்ணை மூடி கேட்டாராம், கும்பகோணத்துல பக்கத்துல சுவாமி மலை சன்னதிக்கு நீங்க அடிக்கடி போவேலோ? என்ன பெரியவா? இல்ல, அந்த கும்பகோண சுவாமி மலை அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன்னு சொல்வாளே, இந்த பிரம்மான்னு ஒருத்தன் படைத்தல் தொழிலை பண்ணார் இல்லையோ, உன்னை படைக்கணும்னா படிக்கணும் இல்லையோ, வேதத்தெல்லாம் படிச்சவன்னு சொன்னவர் முருகப்பெருமான்கிட்ட ஓம்ங்கிற பிரணவ பொருளுக்கு விளக்கம் கேட்டார். நீதான்டா முருகான்னு சொல்ல தெரியாம ஆணவ கண்ணை மறைச்சதுனால தலை குட்டி சிற வச்சுட்டா. பிறகு நந்தி தேவர்லாம் வந்து யாரும் எடுக்காம சிவபெருமானே வந்து கேட்ட போது ஓம்ங்கிற பிரணவ பொருளுக்கு விளக்கம் கேட்கணும்னா கைகட்டி வாய் பொத்தி நெல்லுன்னு அப்பனுக்கே பாடம் சொல்லி சுப்பனாக்கி சுவாமி மலையில இருக்கார் இல்லையோ, அதுக்கு காரணமே பிரம்மாவினுடைய ஆணவத்தை போக்கிய இடம். இந்த வேத பண்டிதர் அப்படியே ஃப்ரீசர் பாக்ஸுக்குள்ள இருக்கிற மாதிரி உறைஞ்சு போயிட்டாராம். ராமாயணத்துல தெரியுமோ, பெரிய சிவபக்தன் ராவணன் வீணை எடுத்து வாசிச்சா குருதி அப்படியே கையிலேருந்து கொட்டுமா. முக்கோடி வாழ்நாள் முயன்றுடைய பெருந்தவம் எக்கோடி யாராலும் வெல்லப்படாத ஆற்றலை பெற்றவன். வாரண பொருந்த மார்பு வரையணை எடுத்த தோள் நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவு தாரணி மௌலி பத்து சங்கரம் கொடுத்தவாள் எல்லாம் சரி. இந்த ராவணனுடைய ஆணவம் ஒத்தத்தல ராமன்ட்டு தோத்து போயிட்டார். ஏன்? துரியோதன துரியோதன ஈ இருக்கும் இடம் கூட இனி நான் உனக்கு தரேங்கிற அந்த கர்வம் ஆணவம். நூறு பேர் போய் அஞ்சு பேர்கிட்ட தோக்குறான்னா என்ன காரணம்? ஆணவம். உங்களுக்கு தெரியுமோ, இரண்ய காவியம் படிச்சிருக்கலோ, இரண்ய வதைப்படலம். இரண்யனுடைய மரணத்துக்கு என்ன காரணம்? அவனுடைய ஆணவம் தானே. சொல்லிட்டு மறந்துட்டேன் பாருங்கோ, பெரியவா சொல்றாளாம் இவ்வளவும் சொல்லிட்டு எங்க பிரம்மா கதை, ராவணன் கதை, சூரபத்மனுடைய கதை, உம் துரியோதனன் கதை, ஆஹ் இரண்யன் கதை எல்லாத்தையும் சொல்லிட்டு நீங்க பெரிய ஆச்சாரியார் கோவிலுக்கு ஏன் தேங்காய் வாழைப்பழம் எல்லாம் வாங்கிட்டு போறோம்? வாரியார் சாமியார் கிராமந்தோறும் சொல்றாரு பாருங்க, தேங்காவை போல ஆணவமா இருக்கக்கூடாது, வாழைப்பழத்தை போல கண்மையா இருக்கக்கூடாது, வெத்தலை பாக்க போல மாயமா இல்லாம கற்பூரம் போல கரைச்சிடணும், சாமியுடைய அனுகிரகம் கிடைக்கும். ஆனா நீங்க பெரிய படிச்சவர், பெரிய வேத பண்டிதர், ஞானஸ்தர், இருந்து சாப்பிட்டு பிரசாதம் எல்லாம் வாங்கிட்டு போங்கன்னு உள்ள போயிட்டாரா. அதாவது இந்த படித்த பண்டிதருக்கு தான் நான் அப்படிங்கிற மெல்லிய கர்வம் ஆணவம் ஓடி இருக்கு பாருங்க. அத varalaru, இதிகாசம், புராணம், இன்றைய வாழ்க்கை வரைக்கும் சொல்லி ஞானத்தை புகட்டிய ஞானக்கடல் நம்ம. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.